நாலு இருபத்தி இரண்டு பண சந்தை எதிர்ப்பு மூலதன சந்தை. பண சந்தை குறுகிய காலம், ஒரு ஆண்டிற்குள்ள. நோக்கம் திரவத் தேவையை நிர்வகித்தல். கருவிகள் ட்ரெஷரி பில்கள், கமர்ஷியல் பேப்பர்கள், டெபாசிட் சான்றிதழ்கள், ரெப்போ கால்மணி. பங்கேற்பாளர்கள் வங்கிகள், ஆர்பிஐ, மியூச்சுவல் பண்டுகள். அபாயம் குறைவு வருமானம், குறைவு ஒழுங்குமுறை, ஆர்பிஐ. மூலதன சந்தை நீண்ட காலம், ஒரு ஆண்டுக்கு மேல். நோக்கம் முதலீடு மற்றும் மூலதன திரட்டல். கருவிகள் ஷேர்கள், பாண்டுகள் மற்றும் டிபெஞ்சர்கள், மியூச்சுவல் பண்டுகள் அண்ட் இடிஎஃப்ஸ். பங்கேற்பாளர்கள் முதலீட்டாளர்கள், நிறுவனங்கள் நிறுவனங்கள். அபாயம் அதிகம், வருமானம் அதிக வாய்ப்பு. ஒழுங்குமுறை எஸ் இபிஐ. சுருக்கம்: பணசந்தை ஜிஸ் குறுகிய காலம் பில் பிளஸ் பாதுகாப்பு, மூலதன சந்தை டிஸ் நீண்ட காலம் பிளஸ் வளர்ச்சி. புத்திசாலி போர்ட்ஃபோலியோ இரண்டையும் சமன் செய்கிறது. மேலும் நிதி அறிவுக்காக பின்தொடருங்கள்.